ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்சும் தான் நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருந்தேன்றதை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி உப்புமாவும், மத்தியானத்துக்கு வந்து வெங்காயம் சின்ன வெங்காய குழம்பும், தொட்டுக்க வந்து கீரை பொரியல். வாங்க இந்த ரெசிபிஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசிக்கு ஒலை வச்சுட்டு அரிசியை கழுவி நான் வந்து சேர்த்துட்டேன். பாத்திரத்தில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயம் குழம்பு வச்சிடலான்றதுக்காக நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம், 20லேருந்து 25 பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகா, 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காய குழம்புன்றதுனால நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை அப்படியே வதக்கிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக மூடி போட்டு வச்சிங்கன்னா நம்மளோட பூண்டும் வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதுக்கு நடுவில் நான் வந்து புளியும் ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். 2 தக்காளி பழுத்த தக்காளியாக நீட்டு வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் செய்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து தக்காளியை வேக வைக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு சாஃப்டாகி நல்லா சூப்பராக கிடைக்கும். நீங்களும் எந்த பாத்திரத்தில் செஞ்சாலும் இந்த மாதிரி தண்ணி லைட்டாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் அடி பிடிக்காமல். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி மசிஞ்சு சூப்பராக உங்களுக்கு கிடச்சிருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை முன்னாடியே சேர்க்க நான் மறந்ததுனால இந்த டைமில் சேர்க்குறேன். நீங்கள் செய்யும் போது ஸ்டார்டிங்லேயே சேர்த்திக்கோங்க. நல்லா இதை கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேகட்டும் தக்காளி. அதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு குட்டி குழிக்கரண்டி இருக்குது, அதில் பாதி அளவு சேர்த்துருக்கேன். சின்ன டேபிள் ஸ்பூன்னா இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மஞ்சத்தூள் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, அப்புறம் வந்து மஞ்சத்தூள் வாசனை வந்து அதிகமாக வந்துடும். அதனால் பார்த்து மீடியமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு, ஏற்கனவே புளி நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா நான் வந்து கரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த புளி தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். இதில் எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நான் புளி தண்ணியிலே கரைச்சிட்டதுனால எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை 2 நிமிஷம் லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும்.
நல்லா கொதிச்சு வரும்போது தான் புளியும் காரமும் நல்லா குழம்புல இறங்கும். நான் இந்த குழம்புக்கு வந்து இன்றைக்கி சூப்பரான கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். கீரையை நல்லா சுத்தம் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மற்ற பொருள்லாம் சேர்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாவை விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் இந்த பருப்பெல்லாம் வேக வச்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வந்தால் உங்களுக்கு கீரையோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி உப்புமா தான் செய்ய போகிறேன். இது வந்து பாக்கெட் ராகி சேமியா. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி வரட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கீரைக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டே நான் போட்டுட்டேன், அதனால் திரும்ப சேர்த்துக்கல. நல்லா வந்து கீரையை வதக்கி விடுங்க. கீரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொரியல் செய்யும் போது ரொம்ப வந்து அதில் வந்து தண்ணி பதம் வந்து இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த கீரை வந்து ஃபைனல் ஸ்டேஜில் வரும்போது நமக்கு வந்து இந்த பாத்திரத்தில் ஒட்டவே கூடாது. பாருங்கள், இப்போ வந்து குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்திருக்கு. நல்லா கொதித்து ரெடியாகி வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை தேங்காய் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த தேங்காய் சேர்த்து சாப்பிட்டதுனால தேங்காய் எப்பயுமே ஊற்றிக்குவோம். தேங்காவும் நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ தேங்காய் தண்ணியும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் கலந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். ஒரு கொதி வந்தாவே உங்களுக்கு சூப்பராக நல்லா இந்த குழம்பு ரெடி ஆயிரும். மூடி வச்சுருக்கலாம். கீரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கீரையும் நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சூப்பராக பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் கீரை வந்து கெட்டு போகாது, சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரே ஒரு தேங்காய் பத்தையை நான் வந்து நல்லா திருகி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலை இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும். சூப்பரான கீரை பொரியல் தயாராகிடும். நீங்கள் எந்த கீரை வாங்கினாலும் இதே முறையில் ட்ரை பண்ணலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாமே இந்த மாதிரி கீரை வந்து செஞ்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், குழம்புமே நமக்கு தயாராகிற நிலையில் இருக்குது. கீரையும் சூப்பராக தயாராகிடுச்சு. கீரையை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும்.
கீரை பொரியலையும் நம்ம வந்து மாற்றியாச்சு. அந்த பாத்திரத்தை நான் இப்போ கையோட கழுவி வச்சுக்க போகிறேன். ஏன்னா நம்ம ராகி சேமியா செய்யணும்ல, அதுக்காக அந்த பாத்திரம் தேவை. அதை வந்து கழுவி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கீரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்புமே நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. கரெக்டான காரம், கரெக்டான புளிப்புன்னு குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த குழம்பு வந்து வெள்ளை சாதம், அப்புறமா வந்து ராகி கூழ், கம்பங்கூழ் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரவா உப்புமாக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழம்பும் கூட இது. நம்ம இப்போ வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல காம்பினேஷன் இது. இது கூட ஒரு அப்பளத்தை மட்டும் பொரிச்சு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுருந்தோம்ல, இந்த சேமியா ஊறிடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா சேமியா எல்லாம் உடஞ்சிரும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் ஊறினதுக்கப்புறமா இதை வந்து வடிகட்டிடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் கீழே இட்லி சேர்த்துட்டு இட்லி தட்டில் நம்ம இப்போ வடிகட்டி வச்சுருந்த ராகி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், சூப்பராக ரெடியாகி வந்துடும். அது வெந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அடுத்து இது அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வரமிளகாவை விதைகளை நீக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா ராகி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு தட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுறணும். ராகியை வந்து சூடாக நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரௌனான வெங்காயத்தில் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா உடஞ்சிரும். அதனால நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்து பெரட்டினீங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சக்கரை தொட்டும் சாப்பிட்லாம், இல்லைனா சட்னி வச்சு சாப்பிட்லாம். அது உங்களோட விருப்பம் தான். இல்லை வெறுமனை கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.